ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்குங்க? எனக்கு பார்த்தீங்கன்னா Worthless Ebility But OP hero mangava 71-72 chapter பார்க்க போகிறோம். கடைக்குள்ள பட்டி கொஞ்சம் சப்டி பண்ணுங்க, சப்டி பண்ணிங்க, பட் பெல்ல கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் கடைக்குள்ள பண்ணாமல் கடைக்குள்ள பட்டி முன்னாடி உங்ககிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னா, இன்றைக்கி ரெண்டு வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன் கைஸ். ஆனால் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா நான் லேட்டாக அப்லோட் பண்ணுவேன். அதை பார்த்தீங்கன்னா 4 o'clock கண்ண மாதிரி அப்லோட் பண்ணுவேன். அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, ஏன்னா கொஞ்சம் ஒர்க் இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ணாமல் கடைக்குள்ள பண்ணுமா. அதே ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன சாப்டர் வந்து ஆரம்பிக்கிறாங்க. போன சாப்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம யாங்க இருக்கா இல்லையா, பார்த்தீங்கன்னா லூஃபன் அட்டாக் பண்ணிட்டு வந்திருப்பான். ஜீசன் நான் சென்ஸ் வந்து லூஃபன் அட்டாக் பண்ணுவோம், நான் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவளோட லாபம் மூலமாக நம்ம யாங்க போட்டு பயமுறுத்தினு இருப்பான். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா வேணாம் ஜீசன் அவனை விட்டுருன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான். அதே மட்டும் இல்லாமல் லூஃபனுக்கு ஒரு மிஷின் மாதிரி வந்திருக்கும். என்ன மிஷின்னா, நீங்கள் demon of the nine level clear பண்ணியாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான். சிஸ்டம் ஷோ இருக்கும். லூஃபன் பார்த்தீங்கன்னு பார்த்துருப்போம். என்ன டீமன் ஆஃப் the 9 நான் கிளியர் பண்ணியாகணுமா சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி விதமாக பார்த்துருப்பேன். இதுலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சீசன் பார்த்தீங்கன்னா எங்கேயோ கொண்டு வந்தாமா, இவனுக்கு கொண்டுட்டா நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் போயிடுது. ஒன்று வாட்டி லூஃபன் அட்டாக் பண்ணிட்டு வந்தானே என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம சீசன் யோசிச்சுன்னுக்கிறோம். நம்ம ஏங்க பார்த்தீங்கன்னா ஏன் சாவு எங்கடான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஃபாதர் மதர் என்னை மன்னிச்சிருங்க, கடைசி காலத்தில் உங்கள் கூட இல்லாமல் போயிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஏங்க பார்த்தீங்கன்னா புலம்புனுக்கிறோம். ஏங்க புலம்புனுக்கிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்களை அட்டாக் பண்ணிட்டு வருது. நம்ம லூஃபன் நம்ம ஜீச்சன்னா பார்த்துறோம், மேலேருந்து ஏதோ ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்றாங்க. நம்ம ஜீசன் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டாச் பண்ணிடுறா. டாச் பண்ணிட்டோன்னே அந்த மாஸ்டர் வந்து அடிக்குது பாருங்கள். அங்கே மிகப்பெரிய பனி புயல் மாதிரி யார் அப்படின்னா அது ஒரு பனி இருக்குன்னா லைட்டாக அதிர்வு இல்லைன்னா ஒரு சவுண்டு கேட்டால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பனி புயல் மாதிரி வரும் இல்லையா, அதான் அங்கேயே நடக்குது. நம்ம ஏங்க பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தப்பிக்கிறான். எப்போ என்ன ஸ்ட்ராங்கராக இது என்னடா இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏங்க பார்த்தீங்கன்னா பின்னாடி திரும்பி பார்க்குற பாருங்க, மிகப்பெரிய கொடிலா மாஸ்டர் மாதிரி இருக்குது. இது என்னடா கொடிலா மாஸ்டர்னு சொல்லிட்டு எல்லோரும் ஷாக்காக பார்த்துன்னுக்குறாங்க. இந்த கொடிலா மாஸ்டர் பேர் பார்த்தீங்கன்னா ஹை ஷீல்டு டி ஹேங் சொல்லிட்டு பேர் போட்டிருக்கு. நம்ம பேர் நம்ம கீழே நம்ம நார்மலாக கொடிலாவை கூப்பிட்டுக்கலாம். இந்த கொடிலா பார்த்தீங்கன்னா லெவல் 75 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரில்லாக்கு பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 245 பாயிண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஏங்க பார்த்தீங்கன்னா ஒரு லூஃபன் செட்டுட்டோம்னா இந்த அட்டாக்கில் கண்டிப்பாக லூஃபன் தப்பிச்சிருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நம்ம ஏங்கன்னா சந்தோஷப்படுத்துங்கிறோம். ஏங்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்வு மாதிரி வருது. என்னென்னா அந்த கொரில்லா பார்த்தீங்கன்னா நம்ம ஏங்க பக்கத்தில் வந்துச்சு. அப்பா என்ன திடீர் அடே இது இருக்குது, இதெல்லாம் பவர்ஃபுல்லாக இருக்குது, நான் கண்டிப்பாக எங்கிட்ட சாக போகிறேன், என் சாவு நெருங்கிடுச்சு, ஃபாதர் மதர் என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் இங்கே வந்து மாட்டிக்கினேன், என் சார்வு இவ்வளோ கொடூரமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் இங்கே நான் வந்து மாட்டிக்கினேன், நான் கடைசி காலத்தில் உங்கள் கூட இல்லாமல் போயிட்டேன், அது மட்டும் என்னை மன்னிச்சிடுங்க சொல்லிட்டு நம்ம ஏங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதுனுக்கிறோம். இந்த இடத்துல எனக்கு சிரிப்பு வந்துச்சு கைஸ். நான் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் கணக்கில் போனால் அந்த கொடியில் பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய ஃபைவ் எனர்ஜி மாதிரி வந்து அந்த கொடியில் திரும்பி பார்க்குறேன். வேண்டாம் அவன் எனக்கு அட்டாக் பண்ணுற அளவுக்கு ஆல்ரெடி தைரியமானு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறீங்க. பார்த்தோன்னே 2-3 கிளாஸும் அந்த கொடியில போடுறாங்க பாருங்கள். அந்த கொடியில பார்த்தீங்கன்னா அப்படியே சரிஞ்சிட்டு நம்ம ஏங்க பார்த்தீங்கன்னா பறந்து போயிடான்.
இவன் எந்த அட்டாக் பண்ணாலும் பறந்து போய் வீரன் இருக்கிற வீரான்னு தெரில. ஜீசன் பார்த்தீங்கன்னா மேலே இந்த அட்டாக் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா அந்த கொடியில் ஒன்றும் சாகல, என்ன நச்சா இதில் சாக மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஜீசன் பார்த்தீங்கன்னா இன்னும் அடிக்கிறா பாருங்க. அந்த மாதம் எங்கேயும் சுற்றுது. லூஃபனும் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன மாஸ்டர் கொண்டு நம்ம என்ன பிரயோஜனம் ஜீசன், நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த பவர்ஃபுல்லாக இருக்கிற டீமன்ஸ் மாஸ்டர் கூட போய் சண்டை பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணாங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் அதிகமாக தான் இருக்கிறாங்க. லூஃபரை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால லூஃபர்னு சொல்கிறேன், இங்கேருந்து கிளம்பினான்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். அந்த கொடியில் கொண்டு வந்ததுக்காக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லூஃபன் கிட்ட 250 பாயிண்ட்ஸ் இருக்குது, 257 பாயிண்ட்ஸ் இருக்குது. ப்ளஸ் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா 245 பாயிண்ட்ஸ் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு சிஸ்டம் ஷோ ஆகுது. நம்ம யாங்க பதறோம். ஏன்னா நம்ம ஜீசன் அந்த மாஸ்டரோட அட்டாக்கராக பண்ணியிருப்பான். அதுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம யாங்க பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பல்ல இருக்குது. நம்ம யாங்க பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஷாக் ஆகிறோம், எப்போ எம்மாந்தடி பல்லனான்னு சொல்லிட்டு. நம்ம இது லூஃபன் பார்த்தீங்கன்னா 32 லெவலில் மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம யாங்குக்கு பிடிக்குது. இத்தனை நாள் லூஃபன் ஏன் அவனோட பவர் பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரியாக வச்சுருந்தான், ஏன் கம்பேரிஸ் பண்ணி வச்சுருந்தான், அவன் லெவல் 32 இல்லை அதுக்கு லெவல் மேலேன்னு சொல்லிட்டு நம்ம யாங் பார்த்தீங்கன்னா இப்போ பிடிக்கிட்டு அவனுக்கு. நம்ம திரும்ப அவன் கூட ஃபைட் பண்ணிட்டு இப்போ நான் சாவ போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவன் சாவுக்காக எதிர்பார்த்துனுக்கிற பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு வயிறு முச்சிடலான்னு சொல்லிட்டு வந்துனுக்குறான். ஃபாதர் மதர் என்னை மன்னிச்சிருங்க, கடைசி காலத்தில் உங்கள் கூட இல்லாமல் போயிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம யாங்க பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுங்கிறோம். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா முன்னாடி தாண்டி யாரை பார்த்தா அவனை தாண்டி போயிடுறான். நம்ம யாங்க பார்க்குறோம், என்னடா அவன் என்னை தாண்டி போகிறான்னு, எதுக்கு இவன் போகிறான்னு சொல்லிட்டு நம்ம யாங்க பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல. நம்ம யாங்க பார்த்தீங்கன்னா லூஃபன் கிட்ட கேட்குறான், லூஃபன் என்னை கொல்ல மாட்டியே, என்னை தாண்டி போறியேன்னு சொல்லிட்டு நம்ம யாங்க கேட்குற பாருங்க. இன்னும் கொஞ்சம் எனக்கு நேரம் பிரச்சனை, நான் வர பாயிண்ட்ஸ் என்ன கெயின் பண்ணேன், இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் வேஸ்ட் தான்டா. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த மாதிரி பேசணும்ல, எவனை நான் வேணா கொல்ல மாட்டேன், நான் அட்டாக் பண்ணி என்னை கொல்லத்துக்கு முயற்சி பண்ணாரோ நான் கொல்லுவேன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்கிறான் பாருங்க. நம்ம யாங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் பாயிண்ட் ஓப்பன் ஆகுது. யாங்க பார்க்குற என்ன மிஷின் பாயிண்ட்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறோம். அந்த மிஷின் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா டீமன் ஆஃப் 9 ரியலம் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பாருங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே ஷாக் ஆகுறானுங்க. ஏன் நம்ம யாங்கும் ஷாக் ஆகுறோம். நம்ம யாங்குக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்குது. என்னென்னா நம்ம லூஃபன் அந்த மீட்டிங் அப்போ நம்ம லூ டீச்சர் கேட்டிருப்போம் இல்லையா, இந்த மாதிரி நாங்கள் நேஷனல் ட்ரேடு கிளியர் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அந்த டீமன் ஆஃப் the ட்ரெயினில் நம்ம கிளியர் பண்ணிட்டோன்னா நீங்கள் எங்களுக்கு என்ன தருவீங்க, எது ரிவார்ட்ஸாக தருவீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பான். டீச்சர் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்க அந்த ரிவார்ட்ஸ் தருவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நேஷனில் இந்த ஒட்டுமொத்த வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நீ தான் அந்த ஹீரோ மாதிரி சொல்லிட்டு சொல்லியிருப்பான். யாங்களுக்கு எப்படா புரியுது லூஃபன் இருக்கிறா ட்ரை பண்ணுறானான்னு சொல்லிட்டு கட் பண்ணி வெளியே காமிச்சிங்கன்னா நம்ம வைஸ் பிரின்சிபல் தான் இருக்கார். வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா டிவியில் மூலமாக லூஃபன் என்னென்ன பண்ணுறான், டைரி வேறு போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சுல, மிஷின் ஓப்பன் ஆயிடுச்சுல, அதை பார்த்துனுக்கிறாரு. எல்லா டைரி இருந்தால் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு போய் அந்த ரீலும் கொடுத்துருப்பான். ஏன்டா பைத்தியக்காரா, ஸ்டூடெண்டால முடியுமா, ஏன்டா லாபத்தாண்ட மிஷன் தான் கொடுக்குற, உனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர் போட்டு எகிரின்னு இருப்பார். என்ன வைஸ் பிரின்சிபல் டக்குன்னு சட்டையை பிடிச்சிட்டிங்க, எங்களோட டான்ஸுக்குங்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா சில சோல்ஜர்ஸ்னால் உங்கள் ட்ராகன் நேஷனுக்கு அமுச்சு விட்ருக்கோம், அந்த டீமை நாங்கள் எத்தனை வந்துக்கணுமா, எங்கள் சோல்ஜர் என்ன டீம் எடுத்துக்கிட்டான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மெட்ரா பாருங்கள். நம்ம வைஸ் பிரின்சிபலுக்கோ காண்டாகிட்டு நம்ம தேர்ட் எல்டராக பார்த்தீங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வைஸ் பிரின்சிபல் நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா ஆனால் எல்டர் இவனை பாருங்கள், இவன் எந்த ட்ரீம் கொடுத்துருக்காங்க பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கவலைப்படுறாரு இப்போ லூஃபனால இருக்க முடியும், லூஃபனை பற்றி எனக்கு நம்பிக்கை இருக்குது, லூஃபன் எதுக்காக அவன் ஒரு பவர்ஃபுல்லாக மிஸ்ட்ரி பண்ணி வச்சுருக்கான், கம்ப்ரஸ் பண்ணி வச்சிருக்கான், அதுக்கு என்ன காரணம் தான் தெரியலன்னு சொல்லிட்டு தேர்ட் எல்டர் சொல்கிறாரு. ஆனால் தேர்ட் எல்டர் லூஃபன் வெறும் காலேஜ் ஸ்டூடெண்ட், அவன் ஒரு வாரியர்னு சொல்லிட்டு பிரின்சிபல் சொல்கிறாரு. அது நம்ம தேர்ட் எல்டர் பார்த்தீங்கன்னா கவலைப்படாமல் அவனோட உட்காந்து தூக்கி விடுப்பா, நல்லா இருக்குது, லூஃபன் பற்றி எனக்கு தெரியுப்பா, கண்டிப்பாக அவன் வின் ஆவான் பாரு, அவனோட பவர் எதுக்காக அவன் மறைச்சி வச்சுன்னுக்கிறான், அவன் பவர் என்னென்னு எனக்கு தெரியும்பான்னு சொல்லிட்டு நம்ம தேர்ட் எல்டர் சொல்கிறாரு. தேர்ட் எல்டர் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லூஃபன் உன்னோட பவர் ஏன் இன்க்ரீஸ் பண்ணாமல் இன்னும் நார்மலாக வச்சுன்னு இருக்க, பவர் ஏன் கம்ப்ரஸ் பண்ணி வச்சுருக்க, உன்னோட பவர் காட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபலும் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் லூஃபன் என்னென்ன பண்ணுறா சொல்லிட்டு எங்களே டிவியில் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. லூஃபன் பண்ணிங்கன்னா அந்த டீமன் ஆஃப் the நைன்ல நமக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா டார்க் டவர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் நார்மலாக டார்க் டவர்னு சொல்லிங்கன்னா, ஏன்னா டீமன் ஆஃப் the nine என்னம்னா பேர் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, நம்ம நார்மலாக சிம்பிளாக டார்க் டவர்னு சொல்லிக்கணும், ஓகேங்களா. லூஃபன் பார்த்தீங்கன்னா சீசன் இப்போ ரெடியாக இருக்கா, நம்மளுக்கு எக்கச்சக்கமான மாசம் என்ன கிடச்சிருக்கு, நம்ம பாயிண்ட்ஸ் தான் கெயின் பண்ண போகிறோம், நம்ம ஏதாவது ஃபஸ்ட்டு வின் நேஷனல் ட்ரையில் வின் ஆக போகிறோம்னு சொல்லிட்டு லூஃபன் பண்ணின்னு சொல்லிட்டேன். நம்ம மான்சன் பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஆளுங்கன்னு அட்டாக் பண்ணிட்டு வந்து பாருங்கள். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சீசனோட ஃபுல் ஃபார்ம் யூஸ் பண்ண சொல்லிட்டு சொல்லிட்டான் பாருங்கள். நம்ம சீசன் பண்ணி நார்மலாக அந்த அட்டாக் பண்ணால அந்த மான்சன் அப்படியே செத்துருது. லூஃபன் பார்க்குறோம், ஜிஹெச்என் ரெடியாக இருக்கா, ஃபைட் பண்ணி ரெடியாக இருக்கான்னு கேட்குறான் பாருங்க. நம்ம சீசன் பண்ணி அவன் பாட்டுன்னு கண்டுக்காமல் அவன் பாட்டுன்னு இருக்கான். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஜீசனுக்கிட்ட இன்னொன்று நெக்ஸ்ட் ஃபார்ம் வர அப்படின்னா இன்னொரு அந்த dragon form destroy form use பண்ணு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. நம்ம ஜீசன் பார்த்தீங்கன்னா அவளோட ட்ராகன் ஃபார்ம் மாறும். அந்த மாற சொல்லி பார்த்தீங்கன்னா சில ஃபயர்ஸ் அதை பார்த்தீங்கன்னா மார்ஸோட ஃப்ளேம்ஸ்னு வரும் இல்லையா, அந்த ஃப்ளேம்ஸில் பார்த்தீங்கன்னா சில மான்சர்ஸ்லாம் அப்படியே சிக்கி எரிஞ்சு சாம்பல் ஆகுது பாருங்க. லூஃபன் பார்க்கணும், சீசன் உன்னோட கீயை பாருன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. கீ என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சீசன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அந்த டேப் மாஸ்டர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்களை அட்டாக் பண்ணிட்டு வருது. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் உன்னோட பவர் யூஸ் பண்ணு, அதாவது உன்னோட ஃப்ளேம் யூஸ் பண்ண சொல்லிட்டு சொல்கிறா பாருங்க. சீசன் பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ளேம் வரும் மூலமாக அங்கே இருக்கிற மாஸ்டர் எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆக்குறா பாருங்க. லூஃபன் பார்க்குறான், நம்ம சீசன் அட்டாக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் தெரிச்சு ஓடுது பாருங்க. லூஃபன் பார்க்குறேன், ஓகே இந்த மாதம் தான் வருது, இந்த மாஸ்டர் சும்மா இருக்கிறாரு, எப்படியாச்சும் மாஸ்டர் நம்ம கிளிக் பண்ணி வாங்கணும், ஏன்னா நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் வேணும் இல்லையா. லூஃபன் பார்த்தீங்கன்னா சீசன் கிட்ட இன்னொரு பவர் இன்க்ரீஸ் பண்ணி மேலே அட்டாக் பண்ணு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. அதனால லூஃபன் என்ன சொல்கிறான்னா நம்ம சீசன் அட்டாக் மூலமாக அந்த போ அண்ட் கையில் இருக்கு இல்லையா, அந்த போ அண்ட் மூலமாக அப்சர்வ் பண்ணிக்கிறேன்றான். ஏன்னா அப்சர்வ் பண்ணிட்டா ஏன்னா அந்த பவர் மூலமாக மாஸ்டர் அட்டாக் பண்ணல, அதான் பார்த்தீங்கன்னா லூஃபன் சொல்கிறோம் இன்னொரு பவர் இன்க்ரீஸ் பண்ணி சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. நம்ம சீசன் பண்ணிங்கன்னா பவர் இன்க்ரீஸ் பண்ணுறான். லூஃபன் பண்ணிங்கன்னா பவர் அப்சர்வ் பண்ணிங்கன்னா பூஸ்ட் வேக்கில் போகிறான் பாருங்க. இதுதான் நீ என்னடா சொல்ல வர, எங்களுக்கு ஒன்றுமே புரியலன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம லூஃபன் கையில் இருக்கு இல்லையா அந்த போ அண்ட் யார் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராகன் செட்டிலார், அதாவது பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ட்ராகன் செட்டிலார் உருவாக்குறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு போ அண்ட் ஏர் எடுத்து நீங்கள் உங்களோட பவர் அதில் கம்ப்ரஸ் பண்ணி நீங்கள் அட்டாக் பண்ணிங்கன்னா ஒரு அளவுக்கு தான் டேமேஜ் ஏற்படும். ஆனால் இந்த போ அண்ட் ஏர் மூலமாக நீங்கள் அட்டாக் பண்ணிங்கன்னா உங்களோட மொத்த பவர் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ், அதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் செகண்ட்ஸ் ஒரு 3 செகண்ட் கழிச்சு நீங்கள் அட்டாக் பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ணுற அட்டாக்கு 500 அதை பார்த்தீங்கன்னா 500 டைம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி அந்த பயணப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சீசன் பார்த்தீங்கன்னா டார்க் டவர் மேலே ஏறி அவ்வளோ லாவா ஃபிளேம், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபயர் மூலமாக அந்த டவர் என்ன பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்க்குறா பாருங்க.
அங்கே இருக்கிற மான்ஸ்டர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆகுது. இருந்தாலும் அந்த டார்க் டவர் பாதுகாப்பாத்துன்னு இல்லையா, அதான் பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர்ஸ்லாம் வந்து பாருங்க வர சொல்லவே எரிஞ்சு சாம்பல் ஆகுது. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அவனோட பவர் யூஸ், அதாவது பார்த்தீங்கன்னா 3 செகண்ட்ஸ் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு பவர் யூஸ் பண்ணுறான் பாருங்க. அந்த போ விட்றான். ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த டவருக்கிட்ட போ விட்றான். அங்கே போக சொல்லி பார்த்தீங்கன்னா சில மான்ஸ்டர்ஸ்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆகுது. ஜீசன் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கான். டஸ்ட் மிஸ் அந்த போ வர டைமில் தப்பிச்சிடறா பாருங்க. அந்த டவர் அப்படியே பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம லூஃபன் அட்டாக் பண்ணல, அது பார்த்தீங்கன்னா பூன் வரைக்கும் அந்த டவருக்கு எதுவுமே ஆகலை. சின்னதாக கிராக் மட்டும் விட்டுருக்கு. நம்ம லூஃபன் பார்க்குறோம் எப்படி ஒரு வழியாக நீங்கள் இங்கே இருக்கிற எல்லா மான்ஸ்டரும் கில் பண்ணியாச்சு, வேறு என்ன மான்ஸ்டர் இருக்கா க்ளீன் பண்ணாமான்னு சொல்லிட்டு லூஃபனை பார்த்துன்னுக்குறான். இங்கே கட் பண்ணி வெளியே தான் காமிக்கிறாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா அந்த ரேங்கிங் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா லூஃபன் தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கா. நம்ம ஆளுங்கன்னா ஷாக் ஆகுறானுங்க, என்னடா இவன் 23 ரேங்க்கில் இருந்தால் எப்போ ஃபஸ்ட் ரேங்க் வந்தான்னு சொல்லிட்டு பார்க்குறானுங்க. நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா தேர்ட் எழுத்து தான் மென்ஷன் பண்ணி சொன்னாரான்னு சொல்லிட்டு அவரும் ஏச்சுனுங்கிறாரு பாருங்க. தேர்ட் எழுத்து பார்த்தீங்கன்னா நான் அப்பயும் சொன்னேன் இல்லையா, லூஃபன் பவர் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ் பண்ணி வச்சுனுங்கிறான்டா. எதுக்கு அவன் கம்ப்ரஸ் பண்ணி வச்சுனுங்கிறான்னு தெரில. அவனோட பவர் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா எவனாலும் அவனை தடுக்க முடியாது. அவன் பார்க்கட்டுனா எக்கச்சக்கமாக பாயிண்ட்ஸ்னா கெயின் பண்ணினே போவான். அவனோட பவர் என்னன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாதுடா, அவ்வளோ தெரியாதுன்னா இன்னொரு தெரிஞ்சுன்னு எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணுன்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. நம்ம லூ டீச்சருக்கு பார்த்தீங்கன்னா அல்லு வருது, என்ன லூஃபன் வின் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அல்லு வருது. இருந்தாலும் அவன் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் மாதிரி வச்சிருக்கான். என்ன ட்ராப்னா அந்த டவருக்குள்ளே எக்கச்சக்கமாக மான்ஸ்டர் தான் இருக்குது, லூஃபன் எப்படி தான் வெளியே வரான்னு சொல்லிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு நம்ம லூ டீச்சர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. தேர் எழுதுறது பார்த்தீங்கன்னா வா வாய்ஸ் பிரின்சிபல் குரு வந்து கஞ்சி டீ கொடுறா பயப்படுறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. கட் பண்ணி ஆக்சுவலாக அந்த டவரை காமிக்கிறாங்க. டவர் பார்த்தீங்கன்னா சங்கிலி மூலமாக, அதாவது சங்கிலி மூலமாக கட்டி வச்சுருந்தாங்க. அந்த வெயிட் தாங்காமல் பார்த்தீங்கன்னா அந்த சங்கிலி அருந்து அந்த டவர் பார்த்தீங்கன்னா கீழே வீட்டு பாருங்கள். இந்த இடமே பார்த்தீங்கன்னா பொடி பள்ளமாகுது. லூஃபன் பார்க்குறேன் திடீர்னு டவர் கீழே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறான். அந்த டவருக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மான்ஸ்டர்ஸ்னால் வெளியே வரும் பாருங்க. லூஃபன் ரெடியாக இருந்துக்கிறான், எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஆபத்து வரும், அதுக்கு முன்னாடி நம்ம சேஃபாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஸ்வார் மூலமாக அந்த மாஸ்டர் அட்டாக் பண்ணிட்டு முயற்சி பண்ணுற பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாஸ்டர் வருது. அங்கே இருக்கிற எல்லா மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட 75 லெவலுக்கு மேலே இருக்குது. ஒரே ஒரு மாஸ்டர் அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தான் 60 லெவலில் இருக்குது. லூஃபன் பார்க்குற சார் ஓகே இல்லை மாஸ்டர்ஸ் வந்திருக்கு, நம்மளுக்கு பாயிண்ட்ஸ்னா கெயின் பண்ண போகிறோம், அதை பற்றி கவலை போடாமல் நம்ம அட்டாக் பண்ண ஆரம்பிக்கலாம் சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா ஜீசன் ஒன்று ஒரு லாவா ஃப்ளேம் யூஸ் பண்ண சொல்லிட்டு சொல்கிறா பாருங்க. நம்ம ஜீசன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லாவா ஃப்ளேம் யூஸ் பண்ணுறா. ஜிஹெச்என் நீ ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனை கேட்குறா பாருங்க. ஜீசன் பார்த்தீங்கன்னா லூஃபன் அப்படி அப்படிக்கா தள்ளி விட்டுட்டு ஜீசன் முன்னாடி போய் நிற்கிறான். என்னடா ஜீசன் உன்னால் முடியாது, இப்படி பின்னாடி வான்னு சொல்லிட்டு லூஃபன் எல்லாம் சொன்னாலும் இது நான் பார்த்துக்கிறேன் நீ கவலைப்படுறேன்னு சொல்லிட்டு மாதிரி அவன் நிற்கிறா பாருங்க. இந்த இடத்துல இந்த சாப்டர் மாதிரி கைஸ். நம்ம நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்கலாம். பாய்.